வணக்கம். முன்னாள் முதல்வர் ஜெ ஜெயலலிதா அம்மாவின் மகள் ஜெ ஜெயலட்சுமி என்பவர் எம்ஜிஆர் அம்மா கட்சின்னு ஆரம்பிச்சிருக்காங்க. ஏதோ ஒரு நம்பிக்கையில் கட்சி தொடங்கியிருக்காங்க. மக்களுக்கு என்னால் முடிஞ்ச நல்லதை செய்யணும்னு சொல்கிறாங்க. ஆனாலும் அரசியல் அனுபவம் இருக்குதா அப்படின்னா தெரியல. அரசியல் அனுபவம் இருந்தால் மட்டுமே இதில் நிறைய பயணிக்க முடியும். அம்மாவுடைய ஆசீர்வாதம் கிடச்சதுன்னா கண்டிப்பாக அவங்களுக்குன்னு ஒரு இடம் மக்களிடத்துல இருக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம். மக்களுக்கு என்னென்ன செய்வேன் அப்படின்ற திட்டறிக்கையை அவங்க பேசியிருக்காங்க. வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
ஃபுல் பண்ணலான்னு சொல்லி தான் நாங்கள் இருக்கோம். அம்மா நிறைய திட்டங்கள் கொண்டு வந்திருந்தாங்க. இப்போ இருக்க ஆட்சி சரி, போன ஆட்சியும் சரி, யாரும் அதை நிறைவேற்றலை. அதெல்லாம் நாங்கள் கம்ப்ளீட் பண்ண போகிறோம்.
எந்த கட்சியின் சார்பில் நீங்கள் போட்டியிடுறீங்க?
எந்த கட்சியும் சார்பாக இல்லை, என்னோட கட்சி தான். அம்மா எம்ஜிஆர் அம்மா மக்கள் கழகம்ன்ட்டு ஒரு கட்சி ஆரம்பித்தோம். அது எங்களுக்கு இன்னும் ரிஜிஸ்டர் நம்பர் கிடைக்கல. அதனால சுயாட்சியாக நாங்கள் நின்று ஜெயிக்க போகிறோம்.
தேனியில போட்டியிடறதுக்கான காரணம் தான் என்னங்க?
தேனி தொகுதியை தேர்ந்தெடுத்ததற்கான காரணம் என்ன?
எங்கள் அம்மா சென்டிமான சென்டிமெண்ட்டான இடம் இது. அம்மா எப்போவுமே தேனி மக்கள் தான் நிறைய விரும்புவாங்க, இது பண்ணுவாங்க. அப்போது இடையில ஒரு ரவுண்ட் வந்தனால இங்கே இருக்க மக்கள் வந்து கேட்டாங்க, எம்பி எலெக்ஷனுக்கு இங்கே நில்லுங்க அம்மா அப்படின்னு ரிக்வெஸ்ட் பண்ணிக்கிட்டாங்க. அதனால நாங்கள் இங்கே நிற்க போகிறோம்.
இங்க மக்களுக்கு ஆதரவு இருக்குன்னு நினைக்கிறீங்களா உங்களுக்கு?
கண்டிப்பாக இருக்கு. எங்களுக்கு வேற யாரும் சப்போர்ட் இல்லை, மக்கள் சப்போர்ட் தான் நல்ல சப்போர்ட்டாக இருக்கு.
வேற எங்கெங்கெல்லாம் உங்க கட்சி சார்பாக போட்டியிடுறாங்க? வேட்பாளர் பட்டியல் எதுவும் அறிவிச்சிருக்கிறீங்களா? கூட்டணி தொடர்பாக சொல்லுங்க.
எந்த கூட்டணியும் நாங்கள் வச்சுக்கல. எனக்கு எனக்கு ஆதரவாக ஒரு மூணு ஊர் நிப்ப நிற்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு ஓனா நின்றுட்டு வந்து சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க.
தொகுதிக்கான உங்களுடைய பிரச்சார பயணம் எந்த மாதிரி வியூகம், எந்த மாதிரி முடிவு பண்ணியிருக்கீங்க?
எல்லா கிராமத்து அனைத்து சின்ன குக்கு கிராமங்களுக்கு ஃபர்ஸ்ட் என்னோட பாதப்படணும்னு தான் என்ன இது.
இரண்டுக்கு மேற்பட்ட தொகுதியில் நீங்கள் நிற்கிறனால பொது சின்னம் உங்களுக்கு கன்ஃபார்ம் ஆயிருக்கா?
இல்லை. அது
தேனியில வந்து உங்களை எதிர்த்து போட்
ஆகல so far ஆகலை.
இல்ல வெறும் நாமினேஷன் தான் தாக்கல் பண்றீங்களா?
மேடம் தேனியில
உண்மையிலேயே பாடுபட்டிருக்கேன். நான் வந்து அரசியலுக்கு வர்றதுக்கு வர்றதுக்கு முன்னாடியே எல்லாம் சின்ன சின்ன கிராமத்துக்கு எல்லாம் போயிட்டு வந்திருக்கேன். ரிசல்ட் நல்லா இருந்துச்சு. ஸ்பெஷலாக தேனி மக்கள் வந்து இந்த சைடு வாங்கம்மா, எங்கள் ஊரெல்லாம் நீங்கள் வந்து பாருங்கன்னு சொன்ன சொல்லி ரிக்வெஸ்ட் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ அதனால தான் இங்கே நிற்க போகிறேன்.
இப்ப தேனியில வந்து உங்களை எதிர்த்து போட்டிடுற இரண்டு பேர் மாற்றுக் கட்சி வேட்பாளர்கள் யாருன்னு உங்களுக்கு தெரியுதா? அது கேள்விப்பட்டீங்களா? அவங்களை எதிர்த்து உங்களோட பிரச்சாரம் எப்படி இருக்கும்?
இப்போ எங்கள் அம்மா இப்போ ஒரே ஒரு விஷயம் சா சொல்ல விரும்புகிறேன். எல்லாரும் எங்கள் அம்மானால தான் மேலே வந்தவங்க. வந்துட்டு என் அம்மா பேரை சொல்லிட்டு இப்போ எங்கே போயிருக்காங்கன்னு எல்லாருக்கும் தெரியும். ஆப்போசிட்ல போயிருக்காங்க. அதனால அவங்கள பற்றியெல்லாம் எனக்கு
இல்ல, பேர் சொல்லி சொல்லுங்க. உங்க அம்மாட்ட இருந்து அவங்க வேற எதுக்கு போனவங்க யாரு, அவங்க இப்ப எதிர்த்து போட்டிடுறவங்கள எப்படி எதிர்கொள்ள போறீங்கன்னு பேர் சொல்லி சொல்லுங்க யாருன்னு. ஏன்னா அதிமுக நிறைய பேர் இருக்காங்க.
அது அது அதெல்லாம் இல்லை, அது தேவையில்லாத விஷயம். எங்க அம்மா கிட்ட இருந்தவங்க அம்மா பேர், அம்மா மக்கள், அம்மா இதெல்லாம் நாங்க வரப்போறோம்னு சொல்லிட்டு குக்கர் சின்னமெல்லாம் காட்டி இப்ப வேற இதுக்கு தாவி இருக்காங்க. அது மக்கள் புரிஞ்சுக்குவாங்க. நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை.
You mean especially about T T V Dhinakaran?
நான் அப்படி சொல்லல, பொதுவா சொல்றேன்.